அங்கே பாருங்க, பச்சை கலர் மயில் அங்கே இருக்காங்க. சூரியகிரி மலை. வாங்க, இங்கே வாங்க, நான் போகிறேன் வாங்க. சரி வாங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க. வாங்க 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 வாங்க. சிவாய நம்ம வாங்க, மன்னித்து விடுங்கள் வாங்க. சிவாய நம்ம வாங்க வாங்க வாங்க. அட வாங்க, எங்கே இருக்கிறீங்க நீங்களா? இது வேற ஏன்னு எனக்கு தெரியல. இங்கே வாங்க, அங்கே எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க சாமி. மயில் அங்கே போயிட்டுருக்காங்க பாருங்களேன். நான் இங்கே மேலே நின்று அரிசி வச்சுட்டு கூப்பிட்டுட்ருக்கிறேன். அந்த மயில் அங்கே போய், அங்கே மயில் வாகனம் அங்கே போயிட்டுருக்காங்க. இங்கே வாங்க, எங்கே அங்கே போகிறீங்க சாமி? இங்கே வாங்க. நான் கீழே போகிற பார்த்துக்க. ஏன் ஒன்றும் வரமாட்டல? அந்த பக்கம் இன்னும் இந்த பக்கம் போகிறீங்க, இல்லைன்னா அந்த பக்கம் போகிறீங்க. அந்த கீழே போயிட்டுருக்காங்க மயில். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. வர போகிறீங்களா இல்லையா இப்போ? இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க. இவங்களையும் காணோம். இங்கே இருந்தாங்க, இவங்களையும் காணோம். 2 மைல் இருந்தாங்க, 2 மைல். இங்கே ஒன்று கீழே ஒன்று போயிட்டுருக்காங்க, அந்த பக்கம் ஒன்று நின்றுட்டுருக்காங்க. யாரும் மாட்டேங்கிறாங்க. சிவாய நம, நமச்சிவாய வாழ்க.